வணக்கம். மூக்கடைப்பு என்கின்ற பீனிசம், ஆங்கிலத்தில் சைனசிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூக்கடைப்பு இருப்பதனால நம்முடைய உடலுக்கு தேவையான பிராணன் கிடைக்காது. மூக்கு அடைச்சிக்கிட்டா என்னாகும்? காற்று சரியாக போகாது, பெரிய தொந்தரவு, மூச்சு அடைக்கும், சைனஸ் வரும். இதனாலக்கு தேவையான உடல் செல்களுக்கு பிராணன் கிடைக்காததுனால பல பிரச்சனைகள் வரும். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். இதுக்கு ஒரு வர்ம பிராண யோகா இருக்குது, வெரி சிம்பிள். இப்போ பாருங்களா, இந்த வர்ம பிராண யோகா சொல்கிறேன் பாருங்களா. பின் வெட்டி வர்ம பிராண யோகா. வர்மத்தில் பின்வெட்டி வர்மன்னு ஒரு வர்மம் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா முகத்திலே தான் இருக்குது. இப்போது கண் இருக்கு இல்லைங்களா, கண்ணினுடைய ரெண்டு பக்கத்துக்கு கீழே ஒரு மேடான எலும்பு இருக்கும் பாருங்களேன். மேடான எலும்பு நல்லா பாருங்கள். அந்த எலும்பு கரு வளையிற இடம் ஒரு பள்ளம் மாதிரி ஸ்டார்ட் ஆகும். ரெண்டு பக்கமும் உண்டு, இங்கே ஸ்டார்ட் ஆகும். இதுதான் அதனுடைய பாயிண்ட். இது பின்வெட்டு வர்மம். இது பாயிண்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கடுத்து இன்னொரு வர்மம் இருக்குது, பூச்சாந்தி வர்மன் பேர். பூச்சாந்தி வர்மம். அது இந்த இமை இருக்கு இல்லைங்களா, கண் இமை. இந்த கண் இமயத்தில் மையப்பகுதியில் அந்த ஏர்லைனுக்குள்ள இந்த மையப்பகுதியில் இமையில் லேசாக தொட்டு பார்த்தோம்னா ஒரு பள்ளம் தெரியும், ரெண்டு பக்கமும் இருக்கும். இப்படி கை வச்சுக்க வேண்டியதாங்க. இப்போ பாருங்கள், இது பின் வெட்டு வர்மத்தில் இந்த ரெண்டு கட்டை வரல வச்சுட்டேன். இந்த ஆள்கட்டு வரலில் நம்ம அந்த பூச்சாண்டு வர்மத்தில் லேசாக வச்சுட்டேன். அந்த எலும்பு விளிம்பு கண்ணு லேசாக மூடிக்கணுங்க. கண்ணு மூடிட்டு நல்லா பாயிண்ட் வச்சுருக்கேன் பாருங்கள். அவ்வளோதாங்க. ஒரு 18 முறை பறவை மாதிரி கையை இந்த மாதிரி ரக்க மாதிரி செய்ய வேண்டுங்க. ஒரு 18 முறை. 1 2 3 ஒரு 18 முறை மெதுவாக செய்யணும். அவசரப்பட்டு கண்ணை விரலை விட்டுட்டு கண்ணில் அழுத்த வேண்டாம், அது நமக்கு உபாதைகள் தரும். இந்த பாயிண்ட்டு மட்டும், இந்த பாயிண்ட் அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு 18 எண்ணிக்கை, ஒரு நிமிஷம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு மீண்டும் ஒரு 18 எண்ணிக்கை, ஒரு நிமிடம் ஓய்வு கொடுத்துட்டு மீண்டும் ஒரு 18 எண்ணிக்கை. ஆக 3 சுற்று காலையில். அதே மாதிரி மாலையில் ஒரு 3 சுற்று. குறிப்பாக இரவு ஒரு 3:30 to 4 மணிக்கு, ஒரு 4 மணி அளவில் செஞ்சோம்னா அந்த மூக்கடைப்பு நம்ம விட்டு பர்மனெண்ட்டாக அது விலகிறத பார்க்கலாம். இது தொடர்ந்து செய்யும்போது அந்த 2 கோழி இருக்கும், இந்த கோழி மாதிரி 2 மூக்குக்குள்ளே 2 கோலி மாதிரி உருண்டையாக இருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஒட்டிடும். மூக்கு ஃப்ரீ ஆகிடும். ஏர்லைன் சரியாக போகும். உடலுக்கு தேவையான பிராணன் நல்லா கிடைக்கும். மூக்கடைப்புலேருந்து விடுபடலாம். இதிலிருந்து நாம் விடுபடுவதற்கு இந்த ஒரு சின்ன பின்வெட்டு வர்ம பிராணயோகா செஞ்ச போதும் மூக்கடைப்பிலிருந்து விடுபடலாம். அன்புடன் உங்கள் kanravivarman.